Hi friends, welcome to Real Value Cars. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஹாப்பியாக வந்து நீங்கள் ஜேர்னி பண்ணுறதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பட்ஜெட்டில் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரரூவா பட்ஜெட்டில் இருந்து ஒரு மூணு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் காமிச்சிருப்பேன். ஸோ வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. பார்த்தீங்கன்னா அதில் சில வண்டி வந்து அட்வான்ஸும் ஆயிருக்கு. ஸோ வாங்க, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ ஐம்பத்தஞ்சாயிரரூபாவிலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அவைலபிள் நம்மள்கிட்ட இருக்குது. லோன் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா இப்போது திருப்பூர் இதை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உங்களுக்கு சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா லோன் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். ஹை பட்ஜெட் வண்டி நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி தான் இருக்குது. ஸோ அதிகமாக எதுவும் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி மாருதி ஜென். ஒரு ரூபாய்க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ரெண்டு வண்டி இருக்குது, அதை காமிச்சிட்றேன். ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. எல்பிஜி அண்ட் பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டியோட ப்ரைஸ் பாருங்கள், ரொம்ப கம்மி தான். ஸோ இது original seat cover. Seat cover வேணுன்னா மாற்றிக்கலாங்க. தீபாவளி ஆஃபராக இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் ஐம்பத்தஞ்சாயிரரூபா, இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டாடா இண்டிகோ பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பார்க் ஃப்ளக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃப்ளக் மாற்றுற மாதிரி இருக்குங்க. அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை மாற்றி கொடுத்துர்லாம். நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா கூட மாற்றி கொடுத்துர்லாம். ஸோ இந்த வண்டியை நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் காமிச்சிருக்கவே மாட்டேன். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால தான். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
நம்பர் லோக்கல் நம்பர் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஸ்பார்க் ப்ளக் மட்டும் மாற்றிட்டா அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் வண்டி. மேலே கூட ஒரு எல்இடி என்னமோ போட்டுருந்துருக்காங்க. ஸோ எழுபத்தஞ்சாயிரூவாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அடுத்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் பட்ஜெட்டுக்கு மேலே இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டு ஃபியஸ்டா, இது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருது. டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு, உங்களுக்கு இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங், ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட் போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா சிட்டி. ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், இன்டீரியர் நல்லா இருக்கும். நல்லா வந்து ஒரு ஸ்பேசியான வண்டி தான் இதுவும், நல்லா லக்ஸுரியாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். போட்டு கொடுக்குறதா இருந்தால் அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருது. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. பேப்பர்ஸ் வந்து இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பாருங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. Fixed price. Interior காமிக்கிறேன். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்ஸ் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி அண்ட் பெட்ரோல் வந்துடுது. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. மாருதி வேக்னர். ஸோ இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துர்லாங்க. ஒரு தீபாவளி ஆஃபராக வண்டி நல்லா எடுத்தால் ரன்னிங் கண்டிஷன் அப்படியே நீட்டாக எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C ஒர்க்கிங்கில் இருக்குது, ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ சீட் கவர்ஸ் பாருங்கள். ஸோ வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டிங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஷவர்லெட்டில் பீட்டு பாருங்கள். இது வரிசையாக அப்படியே ஒரு மூணு வண்டி இருக்கும். மூணு வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஃபஸ்ட்டு நம்ம கோட் பண்ணியிருந்தது. தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையான ப்ரைஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, டீசல் பெட்ரோல் எல்லாமே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த வண்டி, இதுவும் டீசலு. இது ரெண்டாயிரத்தி பத்து பெட்ரோல் வண்டிங்க. அருமையாக இருக்கும். ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன். நாலு power window, power steering, A C ஃபுல்லாக இருக்குது. Inbuilt audio system, leather seats. So இந்த மூணு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் இது. ஸோ அதனால தான் ஒரு வண்டி காமிக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி பதினாலோட interior, power steering, leather seats, audio system, நாலு power window, power steering, inbuilt audio system, A C, petrol வண்டி இது ரெண்டாயிரத்தி பத்து. இன்டீரியர் பார்த்துக்குங்க. அது மூணையும் காமிச்சாச்சு. ஸோ இந்த மூணு வண்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஹாப்பியாக ரைட் பண்ணுங்கள். நல்லா என்ஜின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்லா மைலேஜும் கொடுக்குற வண்டி தான். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. அடுத்து ஒரு automatic gear. So i ten, Hyundai i ten automatic gear, L P G and petrol வந்துடுது. நல்ல மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. இன்ஜின்லாம் நல்லா தெளிவாக இருக்குது.
இந்த வண்டியை நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. ஐ டென் என்ன ரேட்டு போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இன்டீரியர் காமிச்சார். நாலு பவர் விண்டோ வந்துருங்க. பவர் ஸ்டேரிங்கு பாருங்கள், ஆட்டோமேட்டிக் கியரு, ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி, ஒரிஜினல் சீட் கவர்ஸ் அப்படியே இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள், நல்ல அருமையான வண்டிங்க இது. ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துர்லாம். அடுத்து பாருங்கள், ஹுண்டாயில் ஐ டென்னு. ஸோ இந்த வண்டி பாருங்கள், நல்ல ஒரு சூப்பர் ஆஃபர் ப்ரைஸ் தரேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துர்லாம். வண்டி என்ஜின் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் தெளிவாக இருக்குங்க. கொஞ்சம் பவர் ஸ்டேரிங் மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மற்றபடி இந்த வண்டியில் ஒர்க்குன்றது எதுவுமே கிடையாது. அருமையான வண்டி. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐ டென் தேடி பிடிச்சாலும் கண்டுபிடிச்சாலும் எடுக்க முடியாதுங்க. நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்க பேப்பர்ஸ் வந்து மூணு இது கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். Power window, power steering, audio system எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குங்க இந்த வண்டியை கொடுத்துர்லாம். நல்லா வண்டி எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். எடுத்து நல்லா சூப்பராக ஒரு ஹாப்பி ரைட் பண்ணலாம் தீபாவளிக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், ஒரே சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெனால்டு குவிட். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா நல்ல மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஒரு எயிட் ஹண்ட்ரடு ஆல்டோ ஓட்டுற மாதிரி தான். ஸோ இந்த வண்டியோட நம்ம இன்டீரியரும் பார்த்துடலாம். பாருங்கள், பாடி பார்த்துக்குங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன். ஏசி, ஆடியோ சிஸ்டமு, அதுக்கப்புறம் லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் மாதிரி தான் அந்த வண்டி. மாடல் இருக்குது. ஓனர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர். மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது அப்படின்றது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ நம்ம வந்து ரெண்டே முக்கால் லட்ச ரூபா கோட் பண்ணியிருந்தோம். இந்த வண்டி எவ்வளோக்கு ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், நாற்பது ரூபா கட்டுங்க, ரெண்டு ரூபா லோனே போட்டுக்கலாம். இல்லை சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக ரெண்டரை லட்ச ரூபா ஃபுல் லோனே போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது சிங்கிள் ஓனர் வண்டி, ரெனால்டு குவிட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர். நம்ம லோக்கல் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா லோனை போட்டு கொடுத்துறேன். நாற்பது ரூபா கொடுங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ சூப்பராக ஒரு ஹாப்பி ரைட் பண்ணலாம் தீபாவளிக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு கேயூவி ஹண்ட்ரட் பெட்ரோல் வண்டி. ஸோ வண்டி நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான வண்டிங்க. நல்ல ரூஃப்லாம் ஹைட்டு, நல்ல ஒரு ஆறு பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வண்டி. பெட்ரோலு, ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. லோனு ரெண்டு ரூபா கிடைக்குங்க. ரெண்டு ரெண்டு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட்டில் வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நம்ம சரௌண்டிங்கில் திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு இந்த மாதிரி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டி. ஸோ பேக் சைட் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான வண்டிங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா central lock, power steering, audio system, A C, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஸோ சீட் கவர் பாருங்கள். அங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு பேபி சீட் இருக்குது, பேக் சீட்டு, டயரில் ஒரு நல்ல கண்டிஷனு. கலர் பாருங்கள், கலரே வந்து நல்ல ஒரு ஃபண்டாஸ்டிக்கான கலர், சூப்பர் கலர் இது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரரூவா கேட்டிருந்தோம். அதையும் உடச்சி நம்ம ரெண்டு லட்சத்தி தொண்ணூறுரூவா ஃபைனல் கொடுத்துர்லாங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாங்க. ரெண்டு லட்ச ரூபா லோன் போட்டுக்கலாம். தொண்ணூறுரூவா கொடுங்க, வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் Sonata, F C insurance current, diesel வண்டி. ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரரூவா ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த சேனலை முத முத பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.